Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் கிறிஷ் கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ எதனால் வி ஸ்கூலை விட்டுட்டு வெளியே ஓடி வந்த அப்படின்னு சொல்லி. ஆனால் கிறிஷ் வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காரு. கிறிஷ், உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கிள் கிட்ட சொல்லுவேன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் என்னடா சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அங்கிள், அந்த விஷயம் வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுடா, என்ன பிரச்சனை அப்படின்னு. அங்கே என் கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்கிட்ட உங்கள் அம்மாவே உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, என்னோட அம்மா எனக்கு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னப்போ என் அம்மா என்னை பார்க்கவே வரலை அப்படின்னு சொல்லி அவங்க அதிகமாக கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏதோ பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி லயர் லயர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எனக்கு கோவம் வந்துடுச்சு. சொல்லுங்க அங்கிள், நான் என்ன பொய் சொல்கிறேன்னா, எனக்கு அம்மா இருக்காங்கன்னு உங்களுக்கு கூட தெரியும்ல அப்படின்னு. எனக்கு தெரியும் தான்ப்பா, ஆனால் உன் அம்மாவை நான் இன்னும் பார்த்தது இல்லைல்ல, ஏன் உன் அம்மா உன்னை பார்க்கவே வரலை அந்த ஸ்கூலில் சேர்த்துனதுக்கப்புறம் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க, தலை குனிஞ்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் தனியாக போய் பேசுகிறாங்க. எங்க இந்த விஷயத்தில் நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கிறிஷ் இங்கே அம்மா வீட்லேயே இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் தானே அங்கே அத்தை ஏதாவது பேசுவாங்கன்னு நம்ம பயப்படணும். கிறிஷ் இங்கே இருக்கட்டும், நம்ம ஸ்கூலில் போய் பேசலாம். கிறிஷோட அம்மா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்ல. நம்மளும் எவ்வளோ நல்லா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் கிறிஷோட அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது இது இது ஒரு வாய்ப்பாக இருக்குமே, நம்ம இதை யூஸ் பண்ணிப்போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நினைக்கிறது தான் நானும் நினச்சேன். ஆனால் கிறிஷ் வந்து அந்த ஸ்கூலுக்கு திரும்ப போகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான். அதனால தான் நான் இந்த முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க, நம்ம என்ன கிறிஷ்க்கு கெட்டதாக நினைக்க போகிறோம், நல்லதுக்காக தானே. அவங்க அம்மா கிட்ட பேசி அவனை கூடவே கூட்டிகிட்டு போக சொல்லலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம தத்தெடுத்துக்கிறத பற்றி பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இதுவும் நல்ல ஐடியா தான், பேசலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போயிட்டு, கிறிஷ் நீ இங்கேயே இரு, நான் உங்கள் ஸ்கூலுக்கு போய் நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு. நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சா திரும்பவும் என்னை அங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உன்னை யாரோட மூலமாக இந்த ஸ்கூலில் சேர்த்துட்டு போயிருக்காங்க உங்கள் அம்மா அப்படின்னு கேட்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஒரு ஆண்டி வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே கிறிஷ் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிறிஷை மீனாவோட வீட்டில், அதாவது மீனாவோட அம்மா வீட்லேயே விட்டுட்டு ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் கிறிஷை காணோன்னு சொல்லி ஸ்கூலே பெரிய ஒரு ரகலையில் போயிட்டுருக்கு. முத்துவும் மீனாவும் ஸ்கூலுக்குள்ளே போகும்போதே நம்ம ரோஹிணியும் மகேஷும் பார்த்துடுறாங்க. அவங்க பார்த்துட்டு இவங்க எதுக்கு உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தெரியல என்ன விஷயம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கிறிஷ் இவங்க கிட்ட இருப்பானோ அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் ஆதங்கப்படுறாங்க. அப்படி ஏதாவது இருந்திருந்தா இந்நேரம் நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது ரோஹிணி, அவங்க கண்டுபிடிச்சிட்டு சொல்லுவாங்க. நம்ம போலீஸ்க்கு போனால் தேவையில்லாமல் என்கொயரி அது இதுன்னு, அப்புறம் நீ துபாயிலேருந்து வர வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ இங்கே வந்ததுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், பேப்பர்லலாம் ஃபோட்டோஸோடு போடுவாங்க, பரவாயில்லையா உனக்கு அப்படின்னு மகேஸ்வரி கேட்குறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்ட்டு ரோஹிணி கொஞ்சம் தயங்கி அமைதியே நிற்கிறாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் நேராக அந்த மேனேஜர் கிட்ட பேசணும்னு சொல்லி அங்கே ரிசப்ஷனில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு மேனேஜரை மீட் பண்ணுறாங்க.
நீங்கள் யார், என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. அவர் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனில் இருக்காரு, கிறிஷை காணோம் அப்படின்னு சொல்லி. இங்கே நம்ம மகேஷ் சைட்ல இருந்து நிறைய ப்ரெஷர் வேற, நீங்கள் எப்படி குழந்தைய தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி மிரட்டலாம், அதனால தான் அவன் பயந்து போய் ஸ்கூலை விட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு. அவங்க எப்படியாவது கிறிஷை கண்டுபிடிச்சே ஆகணும்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவர் ரொம்பவே டென்ஷனில் இருக்காரு. முத்துவும் மீனாவும் பேசும்போது ஒழுங்காக ரெஸ்பாண்ட் கூட பண்ணலை. எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க, அட்மிஷன்லாம் க்ளோஸ் அப்படி இப்படின்ட்டு. அப்போது சார் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கோம் அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் இன்னொரு நாள் பேசிக்கலாம், நீங்கள் கிளம்புறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டோம். இல்லாட்டினா கீழே வந்து ரிசப்ஷனில் எது என்ன விஷயமோ அதை சொல்லிட்டு போங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சார் சார் உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு திரும்பவும் மீனா பேசுகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன பூ கொடுக்குறவங்க தானே, பூ கொடுக்குற விஷயமா தானே ஏதோ பேச வந்திருக்கீங்க, இப்போ நான் அந்த மைண்டில் இல்லைம்மா அதை பேசுறதில்ல அப்படின்னு. நீங்கள் கிறிஷை தானே தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்ன புரியலை அப்படின்றாரு. கிறிஷ் அப்படின்ற ஒரு குழந்தைய தானே நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அவன் ஸ்கூலில் விட்டு ஓடி போயிட்டான் தானே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும், கிறிஷ் உங்ககிட்ட இருக்கானா, நீங்கள் பார்த்தீங்களா அவனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், கிறிஷ் இப்போ எங்கள் கூட தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank God, எப்படி எப்படி அவங்க கிட்ட வந்தான் அப்படின்னு கேட்குறாரு. அவன் எங்ககிட்ட எப்படி வந்தான்றது இருக்கட்டும், அவனோட கார்டியன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிறிஷ் உங்க கூட தான் இருக்கானா கன்ஃபார்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார், கிறிஷ் எங்கள் கூட தான் இருக்கான், திரும்பவும் இந்த ஸ்கூலுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறான், இப்போ எங்கள் வீட்டில் தான் அவன் இருக்கான், அவனை பற்றி சில டீட்டெயில்ஸ்லாம் எங்களுக்கு தெரியணும், இல்லாட்டினா நாங்கள் போலீஸ்க்கு போகணும் அப்படின்றாங்க. சார் சார் போலீஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு எங்கள் ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடும், தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நாங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னா இப்போ கிறிஷோட கார்டியன் யாருங்கிறது எங்களுக்கு தெரியணும், சில டீட்டெயில்ஸ்லாம் கிறிஷை பற்றி நாங்கள் கேட்கணும் அப்படின்னு. நீங்கள் எதுக்கு அதை பற்றி கேட்கணும் அப்படின்னும் போது மழுப்புறாங்க. நம்ம முத்து முழு மழுப்புறதுக்கு முயற்சி பண்ணும்போது மீனா இருந்துட்டு, சார் கிறிஷ் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்கிறான், நல்லா படிக்கிற பையன் மாதிரி தெரியுது அவன் பேசுகிறத பார்த்தா, ஆனால் அவன் ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலை விட்டு அவன் வெளியே ஓடுற அளவுக்கு இங்கே ஏதோ ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, அதனால தான் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கே தெரியாது, நீங்கள் அவங்க கிட்ட கேட்டால் மட்டும் எப்படி தெரிய போகுது, ப்ளீஸ் கார்டியன் கிட்டலாம் நீங்கள் எதுவும் பேச வேண்டாமே அப்படின்றாங்க. கார்டியன் கிட்ட உங்கள் ஸ்கூலோட பேர் கெட்டுற மாதிரிலாம் நாங்கள் எதுவும் பேச மாட்டோம், அவங்கள நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த அளவுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குது சொல்லுங்கள், நீங்கள் எதுக்கு அதை பார்க்கணும், நீங்கள் கிறிஷை கூட்டிகிட்டு வந்து ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு. அவன் வரமாட்டேன்னு சொல்கிறான். ஒருவேளை நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து திரும்பவும் இந்த ஸ்கூலில் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் இதே மாதிரி நடக்காதுன்னு என்ன நிச்சயம், அதான் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சால் எங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், சின்ன குழந்தைல அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லை, எங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப ஆசை, கிறிஷை எனக்கு ஏற்கனவே தெரியும், அவன் எங்கள் வீட்டில் கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் கிறிஷோட பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க கூட தான் ரொம்ப நாள் கிறிஷ் இருந்தான். கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் எங்கள் பாட்டியோட ஊர் தான், கொஞ்சம் பக்கத்தில், அவங்க எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க தான். இப்போ கூட கிறிஷ் என் என்னோட காரில் தான் ஏறி இருந்தான், அவனுக்கு என்னோட காருன்னு அவனுக்கு தெரியவே இல்லை, என் வீட்டில் தான் அவன் இருந்தான். வேற ஸ்கூலுக்கு அவன் இதுக்கு முன்னாடி படிச்சுக்கிட்டு இருந்த ஸ்கூலில் நாங்கள் விட்டுட்டு வந்தோம், ஈவினிங் வந்துடுவான்னு பார்த்தா அவன் வரவே இல்லை. என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளவே கிறிஷ் அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அதுவும் வேற ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். அதனால தான் சார் அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கிறிஷ் கிறிஷோட அம்மா வந்து துபாயில் இருக்கிறதா எங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க கிட்ட பேசி கிறிஷை நாங்கள் தத்தெடுத்துக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேவைகள் இருக்காதுல்ல, அவனுக்கு தான் அந்த ஸ்கூல்லவே இருக்க பிடிக்கலையே, அப்போ திரும்பவும் நீங்கள் ரிஸ்க் எடுக்க போறீங்களா? கிறிஷை நாங்கள் தத்தெடுத்துக்கிட்டோம்னா உங்கள் பிரச்சனையும் சால்வ் ஆகும் இல்லை அப்படின்னு. அவங்க தத் தத்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்குறாரு. இல்லை சார், அது என்னன்னு அவங்க கிட்ட பேசும்போது தான் தெரியும். எதனால கிறிஷை பற்றின, அதாவது கிறிஷை சுற்றி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுட்டு யோசிச்சுட்டே இருக்கோம். அது வந்து இங்கே எங்களுக்கு கிளியர் ஆயிரும். அதுக்காக தான் ப்ளீஸ் அவங்க கார்டியனை நாங்கள் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இவங்க ரெண்டு பேருமே. சரி ஓகே, அதில் நமக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, ஆனால் நடந்து எதையும் சொல்லிடாதீங்க, அவன் எதுக்காக வெளியே வந்தான் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியல அப்படின்னு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க. அப்போ தான் மேனேஜர் இருந்துட்டு, இல்லை அவன் ஏதோ பசங்க கிண்டல் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக கையில் பென்சில் வச்சுருந்துருக்கான், அதில் அதுலேயே குத்திருக்கான். அந்த பையனுக்கு கையில் நிறைய ப்ளீடிங். இது வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம். வைலண்ட்டாக நடந்துக்கிறாங்கிறதே கொஞ்சம் பயப்பட வேண்டிய விஷயம் தானே. அவங்க கார்டியனுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். நான் சும்மா மிரட்டிட்டு விட்டுட்டேன், சின்ன குழந்தை தானே சரியாயிருவான் அப்படின்னு. நான் மிரட்டினதுனாலையோ என்னமோ அவன் ஸ்கூலை விட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாதா அப்படின்னு. நான் பொதுவாக எல்லா குழந்தைங்கள மாதிரியும் நினச்சிட்டேன். அவனோட நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் வாழ்க்கையில் இல்லை அவங்க விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், கண்டிப்பாக அவங்க கார்டியன் மூலமாக அவங்க அம்மாவுக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கும், அவங்க ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை கிடைச்சிட்டானா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றாங்க. அவங்க கார்டியன் இங்கே தான் பக்கத்தில் எங்கேயோ இருந்தாங்க, இருங்க அவங்களுக்கு நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் வந்து மகேஷ்க்கு கால் பண்ணி கிறிஸ் கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கர சந்தோஷம் ரோஹிணிக்கும் மகேஷ்க்கும். ஓகே சார் எங்கே இருக்கா அப்படின்னு, நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம முத்துவும் மீனாவும் உள்ளே போனதை நம்ம ரோஹிணி பார்த்துட்டாங்க. அதனால நீ மட்டும் போயிட்டு வா, நான் வெளியே இருந்து என்னன்னு பார்க்குறேன், நீ கிறிஷ கையோட கூட்டிட்டு வா, அவன்கிட்ட நான் பேசணும், அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. மகேஷ் வந்து உள்ளே போகும்போதே முத்து மீனா ரெண்டு பேரையுமே பார்த்துடுறாங்க. ஆக்சுவலாக வந்து மீனாவுக்கு ஏற்கனவே மகேஷ் வந்து ரோஹிணியோட ஃப்ரெண்ட் அப்படின்னு தெரியும். இதுக்கு முன்னாடி வித்யா வீட்டில் இருக்கும்போது ரோஹிணி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, இது என்னோட ஃப்ரெண்ட் மகேஸ்வரி அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து கிறிஷோட கார்டியன் அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்போது நீங்களா அப்படின்னு அவங்க ஷாக்காகி கேட்டப்போ, என்ன மீனா இவங்களை ஏற்கனவே உனக்கு தெரியுமா என்ன அப்படின்னு முத்து கேட்டார். ஆமாங்க இவங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு, என்னது பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டா அப்படின்னு முத்து ஷாக் ஆகுறாரு. ஆமாங்க, ஒரு நாள் வண்டி இன்னும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி நான் வித்யா கிட்ட சொல்லிட்டு வர்றதுக்காக நான் மேலே போயிருந்தேன். அப்போது ரோஹிணியும் இவங்களும் ஒன்றா இருந்தாங்க அந்த வீட்டில். கேட்டப்போ அவங்க ரோஹிணியோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்க எப்படி கார்டியனாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம. ஆமாம் ரோஹிணி என்னோட ஃப்ரெண்டு, இது என்னோட ஃப்ரெண்டோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மீனா, இது என்னோட இன்னொரு ஃப்ரெண்டோட குழந்தை, என்னோட ஃப்ரெண்ட் வந்து துபாயில் இருக்கா அப்படின்னு சொல்லி மழுப்ப பார்க்குறாங்க. ஆமாவா ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, கிறிஷோட அம்மா பேர் கல்யாணி அப்படின்னு தானே தெரியும். ஸோ அவங்க அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மீனாவுமே என்ன இது கூட எனக்கு தெரியாதா, ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க டக்குன்னு. என்னது ரோஹிணியா அப்படின்ட்டு மீனாவும் முத்துவும் மறுபடியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லை இல்லை சாரி கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா அப்படின்ட்டு. சரி ஓகே, இப்போ கிறிஷ் எங்க, நீங்கள் இப்போ கூட்டிகிட்டு வரீங்களா கிறிஷை அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம், ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம், அதாவது கிறிஷோட அம்மாவை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. எதுக்கு நீங்கள் எதுக்கு அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இதுக்கு முன்னாடியே கிறிஷ் வந்து எங்கள் வீட்டில் தான் இருந்தான். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தான் எங்கள் எங்கள் வீட்டில் இருந்து. அவங்க பாட்டிக்கு உடம்பு முடியாமல் போயிருச்சு. அவங்கள அடிக்கடி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அவங்க எங்கேயோ காணாமல் போயிட்டாங்க திடீர்னு சொல்லி அவங்கள தேடிக்கிட்டு இருக்கும்போதே கிறிஷ் ஸ்கூலுக்கு போனால் அவனும் காணாமல் போயிட்டான். விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சுது அவன் அவங்க அம்மா கூட தான் போயிருக்கான் அப்படின்னு. அவங்க அம்மா துபாய்க்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்களா இல்லை சொந்த ஊரில் செட்டில் ஆயிட்டாங்களா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருந்துச்சு. ஏன்னா ஸ்கூலில் அவங்க சொல்லிட்டு போன விஷயம், அவங்க அம்மா ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ வைத்தியம் பண்ணுறதாகவும் அதுக்காக குழந்தைய கூட்டிகிட்டு போய் சொந்த ஊர்லேயே செட்டில் ஆக போகிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க ஸ்கூலில். ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கல, அவங்க தனியாக தான் எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதையும் மீனா பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா விஷயமும் முடிச்சு போட்டு பார்க்கும்போது கிறிஷ் விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அவங்க ஏன் எங்களை மீட் பண்ணக்கூடாது? அவ்வளவு நாள் கிறிஷை நாங்கள் வச்சுருந்தோம் வீட்டில், அட்லீஸ்ட் ஒரு thanks சொல்கிறதுக்காகவாவது, இல்லை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு பதிலாக வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, நாங்கள் கிறிஷை தேடுவோன்னு கூட அவங்க யோசிச்சிருக்க கூடாதா? கிறிஷை தேடி யாராவது வந்தாங்கன்னா இப்படி சொல்லுங்கன்னு அவங்க ஸ்கூல்லையும் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டு போகலை. அதான் அவங்கள பார்த்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் தானா வேற ஏதாவதா அப்படின்னு நம்ம மகேஷ் கேட்குறாங்க. அது மட்டும்தான், அதே நேரத்தில் கிறிஷை தத்தெடுத்துக்கணும்னு நாங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம், வேணா லோக்கல் கார்டியனாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு கேட்கறதுக்காக தான் அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, அவள் ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்தை காம்ப்ளிகேட் பண்ணிக்க மாட்டா, ஸோ ப்ளீஸ் விட்டுடுங்க, அவ அவனை மீட் பண்ணுறது பேசுறது இது எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்கோங்க, நீங்கள் தயவு செஞ்சு கி கிறிஷை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நாங்கள் என்ன சொல்கிறோன்னா அப்படின்னு மீனா பேச வரும்போது, மீனா விடு எதுவும் பேச வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிறிஷை வந்து கூப்பிட்டேன், ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விடுற வாடா அப்படின்னு, நான் அந்த ஸ்கூலுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். கிறிஷ் எங்கள் கூடவே இருக்கட்டும், அவங்க அம்மா வரட்டும் நாங்கள் அனுப்புகிறோம், உங்கள் கூட என்னால் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு மகேஸ்வரி வந்து அவங்க மேனேஜர்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ மேனேஜர் இருந்துட்டு என்ன சார் இதெல்லாம் இப்படி பண்ணீங்கன்னா எங்கள் ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு. அப்போ அவங்க அம்மாவை வர வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி அப்படி பேச முடியும், கார்டியன் கிட்ட தான் நாங்கள் பேச முடியும் அப்படின்றாங்க. ஏன் பேரண்ட் கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா? இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் உடனே உங்கள் பையனை வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவங்க வந்தால் கிறிஷை கொடுப்பேன், இல்லாட்டினா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. எங்க அப்படின்னு மீனா வந்து அவங்க கிட்ட சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம முத்துவாக இருக்கட்டும் மகேஷாக இருக்கட்டும் அப்படியே எதிரும் புதிருமா நிற்கிற மாதிரி தான் நிற்கிறாங்க. மகேஷ் வந்து அவங்க சொல்கிறதுக்கு ஒத்துக்க மாட்றாங்க, முத்து மகேஷ் சொல்கிறதுக்கு ஒத்துக்க மாட்றாங்க. இப்போ மேனேஜர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே நான் கிறிஷோட பேரண்ட் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. சார் உங்களுக்கு டா கஷ்டமாக இருந்தால் நம்பரை எங்ககிட்ட கொடுங்க, நாங்களே கூட பேசிக்கிறோம் அப்படின்னு. இல்லை அப்படியெல்லாம் எந்த டீட்டெயில்ஸும் உங்ககிட்ட கொடுக்க முடியாது, நான் பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க. சார் இப்போ கல்யாணி வந்து இங்கே இல்லை, வெளியில் இருக்கா, துபாயில் இருக்கா, அவளுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுலேருந்து கிறிஷ் கிடைக்கலன்னா அவள் நான் கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கா, இப்போ கிடைச்சிட்டால நான் கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நீங்கள் அவங்கள வர வைங்க அப்படின்னு மகேஸ்வரிக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சரி ஓகே இருங்க நான் ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரமாக போய் ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணி இவங்க எதேதோ பேசிகிட்டு இருக்காங்கடி, அந்த முத்து மீனா கிட்ட தான் கிறிஷ் இருக்கானாமா, அவங்க உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. என்ன சொல்கிற, நான் தான் கிறிஷோட அம்மானு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு அவங்க ஷாக்காக, அதெல்லாம் தெரியல, ஆனால் உன்னை அவங்க மீட் பண்ணணும், அதாவது கிறிஷோட அம்மாவை மீட் பண்ணணும், கிறிஷோட அம்மா கிட்ட தான் நாங்கள் கிறிஷை ஒப்படைப்போம்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்க எதுக்கு அதெல்லாம் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கும் தெரியல, நானும் மேனேஜர் மூலமாக கூட பேசி பார்த்துட்டேன், அப்படி இல்லாட்டினா நாங்கள் போலீஸில் ஒப்படைச்சிடுறோம் குழந்தைய அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடி பண்ணுறது அப்படின்றாங்க. பரவாயில்ல அவங்க ஒப்படைக்கிட்டோம், நீ போய் கார்டியன்னு சைன் பண்ணி குழந்தைய கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி அவங்க இந்த விஷயத்தை அவ்வளோ ஈஸியாக விடுற மாதிரி தெரியல, அவன் அவனை நீ ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டல, அந்த விஷயம் அவங்கள ரொம்பவே பாதிச்சிருக்கு. அவ்வளோ நாள் நம்ம தான் குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் அவங்க அம்மா ஏன் நம்மளை மீட் பண்ணாமல் ஸ்கூல்லேருந்து தனியாக குழந்தைய கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்கடி. அதான் நம்ம பிரச்சனை உன் பிரச்சனைலாம் அவங்க யோசிக்கலைல்ல, அவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால இந்த விஷயத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது நீ வரணும், இல்லாட்டினா உன் கூட அவங்க ஃபோன் பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஃபோனை கொடுத்தாலும் இந்த நம்பரை பார்த்தா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்படியா சரி ஓகே, நான் கொஞ்ச நேரம் கழித்து நான் உனக்கு ஒரு செட்டப்பில் கால் வரேன், அதாவது நேரில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. நேரில் வரியா அப்படின்னு. இல்லடி நான் ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அட்டன் பண்ணிவிட்டு கல்யாணின்னு பேசு, ரோஹிணின்னு பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ நம்ம ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோவுக்கு போகிறாங்க. அங்கே ஹெல்ப் கேட்குறாங்க, நான் பணம் கொடுக்குறேன், இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி கொடுங்க அப்படின்னு அதையே ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா துபாயிலேருந்து பேசுகிற மாதிரி ஒரு செட்டப்பில் சும்மா அந்த ஊரோட அந்த கண்ட்ரியோட காஸ்டியூம்லாம் போட்டுக்கிட்டு பேசுகிறாங்க. ஹாய் அப்படின்லாம் சொல்லிட்டு, இந்தா கிறிஷோட அம்மா பேசுகிறாங்க துபாயிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்பர் அவ்வளோ விசிபிள் ஆகலை, அந்த மாதிரி ஏதோ செட்டப் பண்ணி கொடுக்குறாங்க ஃபோனை. அவங்க பேசும்போது வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் அப்படின்னு ரோஹிணியும் தலையாட்டுறாங்க. வாய்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை நாங்கள் நேரில் பார்க்கணும், கிறிஷ் எங்கள் வீட்டில் தான் இருந்தான், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் எதுக்காக கிறிஷை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எதேதோ மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க இருந்துட்டு அதாவது ரோஹிணி இருந்துட்டு எதுவுமே பேச முடியாமல், பேசினா வாய்ஸை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஃபோன் தெரியாமல் கட் ஆன மாதிரி கட் பண்ணிவிட்டு அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணை கூப்பிட்டு அவங்கள வந்து வாய்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இந்த மாதிரி ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு ரோஹிணி இந்த செட்டப்பில் தான் பேசினாங்க.
வித்யா வாய்ஸ் கொடுக்கவும் ரோஹிணி ரியாக்ஷன் பண்ணவும் அது அப்படியே மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் அவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ உங்கள் நம்பர் கொடுங்க, நாங்கள் பர்சனலாக கால் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்பர்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தலையாடுறாங்க. சரி ஓகே, நாங்கள் கிறிஷை ஒப்படைக்க முடியாது, நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்தீங்கன்னா கிறிஷை நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துட்றோம், கிறிஷை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை மகேஷ் கிட்ட கொடுத்துட்றாங்க. ஓகே கல்யாணி, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது அவங்க ரெண்டு பேரும் கிளம்பும்போது மகேஷ் போயிட்டு கேட்குறாங்க, பாவங்க கிறிஷ், தயவு செஞ்சு எங்ககிட்ட விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் எங்கள் கூட இருந்தால் சந்தோஷமாக தான் இருப்பான், இதுக்கு முன்னாடி அவன் எங்கள் கூட இருந்திருக்கான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனால் அங்கே கரெக்டாக ரோஹிணி உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. முத்துவும் மீனாவும் அங்கே பேசி முடிச்சுட்டு வெளியே வருவாங்கன்னு ரோஹிணியுமே கெஸ் பண்ணல. ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் ரோஹிணி ஸ்கூலுக்கு வந்தாங்க. மாட்டிக்குவோம் அப்படிங்கிறத ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் விட்டுட்டாங்க. எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறவங்க. இப்போ கிறிஷ் வந்து முத்துக்கிட்ட இருக்காரு, அதனால அவங்க கிட்ட கிறிஷை வாங்கணும்னாலும் நம்ம முகத்தை காமிச்சு தான் ஆகணும். அப்படி இல்லை கிறிஷை வந்து திரும்பவும் அந்த ஸ்கூலில் விடணும் அப்படின்னாலுமே பிரச்சனை தான். அதுக்கும் மேலே அவங்க வரலை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்படின்னா சந்தேகம் வரும், ஏன் கிறிஷை கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவங்க வரலை அப்படின்னு இவங்களுக்கு சந்தேகம் வரும். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் அதுக்கு மேலே தேவையில்லாத பிரச்சனை வரும், கிறிஷ் கண்டிப்பாக எமோஷ்னலாக இந்த முறை காமிச்சு கொடுத்துருவான் அப்படின்லாம் சொல்லி யோசிச்சு ரோஹிணி ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தாங்க. முத்து மீனா கண்ணில் பட்டதுமே அவங்க ரொம்ப நர்வஸ் ஆகுறாங்க. ஆனால் இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து யோசிக்கவே வேண்டாம், கிறிஷை வந்து நம்ம கூட அவங்க ஒப்படைச்சிடணும், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இவங்க கிட்ட நம்ம உண்மையவே சொல்லிடலாம், இவங்ககிட்டயே நம்ம உதவி கேட்கலாம், அம்மா தான் அடிக்கடி சொல்லியிருப்பாங்கல்ல, நம்ம முத்துக்கிட்ட மீனா கிட்ட ஹெல்ப் கேட்டால் அவங்களே வந்து நல்ல விதமாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ மறைக்கிறதுனால நாளை பின்ன உனக்கு பெரிய பிரச்சனை வரும்னு பேசாமல் இவங்க கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து முத்துவோட கையை பிடிச்சிக்கிட்டு, என்னை மன்னிச்சிடுங்க முத்து, கிறிஷ் என்னோட பையன்தான், நான் தான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க ஓப்பனாகவே. அதை கேட்ட உடனே முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் கிறிஷ் இப்போ எங்கோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்ல இருந்து கிறிஷை கூட்டிட்டு வந்து இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்த உடனே அம்மான்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகிடுது முத்துவுக்கும் மீனாவுக்கும் கிறிஷ் வந்து ரோஹிணியோட குழந்தை அப்படிங்கிறதுல. ஆனால் எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறத வந்து ரோஹிணி கிட்டேயே கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் அவங்க எமோஷ்னலாக இருந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்க இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஆனால் வேண்டாம், அவங்களுக்கு சொல்ல வேண்டாம், தெரிய வேண்டாம், அவங்களுக்கு தெரிஞ்சால் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போது நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன், கிறிஷ் வேறு யாரும் இல்லை, என்னோட பையன்தான். எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அவர் இறந்துட்டாரு. எங்களுக்கு எனக்கு பிறந்த குழந்தை யாருக்குமே தெரியாமல் எங்கள் அம்மா கிட்ட என்னை அத்தைன்னு கூப்பிட சொல்லி அவங்க கிட்ட தான் விட்டு வச்சுருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அவனுக்கு நான் தான் அம்மாங்கிறத நான் சொல்லிட்டேன், வேறு வழியே இல்லாமல் தான் சொன்னேன். அதுக்கப்புறமும் கூட கிறிஷும் நானும் சந்தோஷமாக எங்கேயுமே போக முடியாது, வர முடியாது. அவன் என் குழந்தைங்கிறத வெளிப்படையாக யார்கிட்டையும் சொல்லிக்க முடியாது. எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும், அதுவும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்பட்டு தான் மனோஜை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த நீங்கள் வீட்டில் சொன்னீங்கன்னா டோட்டலாகவே என் வாழ்க்கை போயிடும், இப்போது நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரியம் பண்ணியிருக்க, இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சதும் இல்லாமல் வீட்டில் மறைச்சிருக்க, மனோஜ் கிட்டே கூட சொல்லலை, எங்கள் அம்மாவை ஏமாத்திருக்க, இப்போது எங்ககிட்டயே உதவி கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லி முத்து கத்தும் போது, இங்கே பாருங்க உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன், அவ்வளவுதான், பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன். இவ்வளவு நாள் இந்த விஷயத்தில் எஸ்கேப் ஆன எனக்கு இப்போ என்னால் எஸ்கேப் ஆக முடியாதா? நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? நானாக உண்மையாக ஒத்துக்கணும், இல்லை கிறிஸ் சொல்லணும்? கிறிஸ் சொல்லவே மாட்டான். அதுக்கு மேலே உங்க நீங்கள் எப்படி அந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறீங்கன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சத்தம் போடுறாங்க. ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகேஸ்வரி இருந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறாங்க. விடு, இதுக்கு இதுக்கு மேலேயும் நான் பயந்துட்டு இருந்தேன்னா சரியாக இருக்காது. மனோஜ் கிட்ட நீ சொன்னால் அவன் நம்பிடுவான்னு நினச்சிட்டு இருக்கியா? உன்னாதான் முட்டாள்னு நினைப்பான், அதுக்கு மேலே நீ போய் சொன்னால் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்படியே திரும்பி நிற்கிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்ல போறாங்க, என்ன பண்ண போறாங்க, கிறிஷ் விஷயத்தை யோசிச்சு வேண்டாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைக்க போறாங்களா, இல்லை இந்த உண்மை தெரிஞ்சா கிறிஷ் என் பையனே இல்லைன்னு தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்க ரோஹிணி அப்படின்னு பயந்துக்கிட்டு அவங்க கண்ட்ரோலாக இருக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. Thank you.